தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தனுசு ராசிக்கு மிக அருமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று நான்குக்கு உரியவர் இந்த காலகட்டம் ஆறு என்ற இடத்திற்கு வந்து சிறப்பாக அமருகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆறு என்பது ஒரு வெற்றி ஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் குரு பகவான் சிறப்பாக அமர்ந்து அவர் வந்து நமக்கு பத்து பன்னெண்டு ரெண்டு என்ற இடங்களை பார்ப்பார். தொழில் நிச்சயம் உண்டு, தொழில் இல்லைன்னு இந்த காலகட்டம் சொல்லவே முடியாது. தொழிலும் சரி, பொருளாதார நிலையும் சரி, பண வருவாயும் சரி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். உறவுகள், நண்பர்கள் போன்ற உறவு சார்ந்த விஷயத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் மட்டும் கவனம் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை கவனமா இருந்துட்டா போதும். அதை தாண்டி மூணாவதா ஒன்னமா வேற எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் திட்டமிட்டு செலவுகளை செய்து கொள்ளணும். இதை மூன்றை தாண்டி இங்க தனுசு ராசிக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நல்ல ஒரு தொழில இது வரைக்கும் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை, தொழில பல யூ வியூகங்களையும் புது புது யுக்திகளையும் கையாண்டு நல்லா சிறப்பாக ஒரு தொழில் முன்னேற்றம் இருக்கும். தொழில வருமானம் இல்லைன்னு சொல்ல முடியாது, வருமானம் தாராளமாக வரும். தொழிலை நாங்கள் முதலீடு பண்ணியிருந்தோம் நஷ்டம் ஆக போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. செய்தொழில் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் வந்து சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு சிலர்லாம் வந்து ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்குறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தனியாக ஒரு வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இடத்துல நாங்கள் வே வேலை செய்கிறோம், ஒரு சுயதொழில் செய்கிறோம் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. கூட்டு தொழில் மட்டும் இந்த காலகட்டம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு கணிசமான பலன்கள். பூமிக்கு கீழ் விளையும் பொருட்களை வந்து நீங்கள் பயிரிட்டு நல்ல மகசூலை பெற்று அதன் மூலம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான ஒரு தன வருவாய் இருக்கும். வரவு இருந்தாலும் வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். அந்த செலவுகளை வந்து நம்ம சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. உறவுகள்கிட்ட வந்து ரொம்ப வந்து இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும். அது புகுந்த வீடாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, உறவுகள்கிட்ட நீங்கள் செலுத்துகிற அன்புக்கோ நீங்கள் செய்கிற உதவிக்கோ ஒரு நல்ல பேரோ ஒரு கைமாறோ கிடைக்கலன்னு இந்த காலகட்டம் ரொம்ப வந்து அங்கலாய்க்கக்கூடாது. கணவனுடைய அன்பு அரவணைப்பு இந்த காலகட்டம் கிடைக்கும், அந்யோன்யம் ஏற்படும். இது அவருடைய பலம் இருக்கும்பொழுது உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே தென்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து நிலையான சொத்து ஒன்று உருவாகுவது, வீடு கட்டுவது, வீடுக்காக ஒரு லோன் வாங்கி செலவு செய்வது, வண்டி வாகன சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, தங்கத்தில் முதலீடு பண்ணுவது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் வந்து நான் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, அதே போல் பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, யூரினரி கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலர் இந்த ஒபிசிட்டி, தைராய்டு, பிபி, அதனால உடல்நல மட்டும். ஏன்னா தனுசு ராசிக்கு ஏற்கனவே டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கிடணும். இதில் வந்து அவங்க வேரியேஷனோ இல்லை ஒரு கவனக்குறைவோ இருக்கும்பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்லா பாராட்டு பெறுவது, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பது, அயல்நாடுகளுக்கு சென்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவது, இங்கே உங்கள் திறமைகளுக்கு ஒரு தேசிய அளவிலான ஒரு பட்டங்கள், பதவிகள், விருதுகள்லாம் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வியாபாரிகளுக்கெல்லாம் அவங்க வியாபாரம் பெருகுவது, உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு அவங்க உற்பத்திக்கு ஒரு நல்ல மகசூல் கிடைப்பதுன்னா அவங்க உற்பத்திகள் ஒரு நல்ல ஒரு விலை பெறுவது, நல்ல ஒரு லாபம் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ஒரு அஜீரண கோளாறு, ஒரு சிலருக்குலாம் வந்து தசாபதி சிறப்புனா கொஞ்சம் கடுமையான உடல் பாதிப்பு இருக்கும். அப்படி இல்லையா ஒரு அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறு, அது வந்து ஆஸ் யூஷுவலாக எல்லாருக்குமே வந்துடும். ரொம்ப யோசனை பண்ணாலே ஒரு கேஸ்ட்ரிக் அல்சர் மாதிரி வந்துடும். சீரகத்தை வந்து தண்ணீரில் கொதிக்க வைத்து குடிப்பது ரொம்ப சிறப்பு. தசாபுத்தி ரொம்ப சிறப்பு இல்லாதவங்க கூடுதல் கவனத்தோடு எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மருத்துவத்துறை, அதே போல நம்ம ரியல் எஸ்டேட் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு, வழக்கறிஞர்களுக்கு, வங்கிகளில் பணிபுரிபவர்களுக்கு, ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். தொழிலுக்காக ஒரு ட்ராவல் இருக்கும். அந்த ட்ராவலால் வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட்டும் அவங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு. முற்றிலும் புதிய சூழலில் வாழக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டில் வேலை பார்க்கணுன்னா உங்களுக்கு அங்கேயே ஒரு சொத்து வாங்குவது, அங்கே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிஆர் கிடைப்பது, அங்கே வந்து உங்கள் தொழிலின் தரம் மேம்படுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மாணவ மாணவியருக்கு இந்த காலகட்டம் கல்வி முன்னேற்றம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உயர்கல்வியில் க கிடைக்கிறதுல ஒரு நீட் எக்ஸாமே எழுதுகிறோம், இல்லை அரசு துறை சம்மந்தப்பட்ட ஒரு தேர்வு எழுதுகிறோம், இல்லை ப்ரமோஷனுக்காக ஒரு தேர்வு எழுதுறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நான் தேர்வுகள் எது இருந்தாலும் போட்டிகள்லாம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. வங்கிகளில் லோன் கிடைப்பது, அந்த கிடைக்கிற லோனை நீங்கள் ஃபுல்லாக பயன்படுத்தி கொள்வது. ஒரு சில நேரங்களில் நம்ம ஒரு லோன் ஒரு விஷயத்துக்கு வாங்குவோம், அது தேவையில்லாமல் இன்னொரு விஷயத்துக்காக செலவாயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லோனை வந்து நீங்கள் முழுமையாக யூஸ் பண்ணிக்கொள்ள கொள்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸுன்னே போக வேண்டாம், நேரடியாக பேசி அதன் மூலியமே தீர்த்து கொள்ளலாம். ஒரு தொழிலில் ஒரு பிரச்சனை, இல்லை உறவுகளில் ஒரு பிரச்சனை, இல்லை ஒரு தொழில் சார்ந்த இடங்களில் பிரச்சனை, ஒரு குடும்ப உறவுகளில் பிரச்சனை அப்படி இருந்தாலும் நீங்கள் பேசி தீர்த்து கொள்வது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. நம்ம வந்து அதை கோர்ட்டுக்கு தான் போய் தீர்த்துக்கணுன்ற ஒரு அவசியம் இருக்காது. இந்த காலகட்டம் அனைத்து தரப்பினருக்குமே ரொம்ப வந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல விரயங்களை வந்து கட்டுப்படுத்தணும். இதை வந்து ஒரு சுப விரயங்களாக ஒரு வீட்டை ஒரு ரெனோவேட் பண்ற பணியாவது இந்த காலகட்டம் நடக்கும். ஒரு லோன்ல வந்து ஒரு வண்டி வாகன சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான ஒரு ஆடம்பர அத்தியாவசிய பொருள்கள் வாங்குவது, இதெல்லாமே தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு அதிரடி திருப்பங்கள் மாற்றங்கள்லாம் ஏற்கனவே உங்களுக்கு லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்லாம் நடந்திருக்கும். அதை வைத்து இனி வரும் காலங்களை வந்து இவங்க சிறப்பாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மற்றவருடைய ஒரு என்ன சொல்றது சில கசப்பான அனுபவங்கள், நம்ம இவ்வளோ நல்லா பழகமே இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை துரோகம், அதே போல் நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆர்ஷா பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு சில கசப்பான அனுபவங்களையும் சந்திக்க வேண்டியது வரும். நண்பர்கள் வட்டாரத்திலையும் நெருங்கிய உறவுகள் வட்டாரத்தில் நான் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உறவினர்கிட்ட நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். உடல்நிலையில் தசாபதி சிறப்பு இல்லைன்னா உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பயிற்சி உங்களை பொறுத்த வரைக்கும் குருவானவர் ஆறில் வரக்கூடிய குரு உங்களுக்கு சிறப்பான வந்து எதையுமே வந்து ஒரு நின்று தைரியமாக எதிர்த்து ஜெ போரிட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துருவாரு. தொழிலில் வந்து நீங்களே முடிவு எடுத்துக்குவீங்க, மற்றவங்க கிட்ட கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. தொழிலில் வந்து இப்படி செஞ்சால் இந்த வழியில் போனால் நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு புது புது யுக்திகளையும் புது புது வழிமுறைகளையும் கையாண்டு தொழில் சிறப்பு, பொருளாதாரம் சிறப்பு, கணவன் மனைவி உறவு சிறப்பு, இதெல்லாம் சொல்லியாச்சு. நம்ம வெளியில வெளியிடங்களில் நம்ம நண்பர் வட்டாரங்களில் குடும்ப உறவுகள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகள்லாம் கேட்குறாங்கன்னு பணத்தை கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் இனாமாக கொடுத்துடலாம், அது வந்து திரும்பி வர்றதா அந்த காசு கிடைக்குமா அப்படின்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்த்து கொடுத்தீங்கன்னா அந்த பைசா உங்கள் கைக்கு வராது. தான தர்மமாக கொடுத்துடலாம். கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு ஆறில் வரக்கூடிய வெற்றி ஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல ஒரு வயதில் மூத்தவங்களாக இருந்தால் நீண்ட தூர ஆன்மீக யாத்திரையை கொடுப்பது, ஒரு குழந்தை பாக்கியம் கொடுப்பது, குழந்தைகளுக்கான ஒரு மருத்துவ செலவு, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சிறப்பாக வந்து ஒரு செலவுகள் செய்வது, இல்லை ஒரு முதலீடுகள் செய்வது, உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கான ஒரு செலவு, இல்லை ஒரு மைத்துனராக இருந்தால் அவங்களுக்கு ஒரு செலவு, இல்லை உங்களுக்கே வந்து ஒரு தேவைக்கான செலவு, உங்கள் தேவைகளை பூர்த்தி கொள்வதற்கான ஒரு செலவு, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும். செலவு உண்டு. இந்த செலவை நம்ம வந்து எப்படி திட்டமிட்டு செய்யறன்றது தான் நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து கொள்ளணும். தனுசு ராசி இந்த காலகட்டம் பஞ்சபூத தலங்களுக்கு சென்று அங்கே இருக்கும் ஈசனையும் அங்குள்ள தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக பலன் தரும். ஏன்னா சிவனுடைய தலம்னாலே அங்கே தட்சிணாமூர்த்தி இருப்பார். பஞ்சபூத தலங்களுக்கு எங்களுக்கு செல்ல இயலாதுமா? பஞ்சபூத தலங்கள்னால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு திருவாரூர், அது அப்படி இல்லை நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திற்கும் போகலாம், திருவானைக்காவல், அதே போல் நம்மளுக்கு சிதம்பரம். தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் பஞ்சபூத தலங்களுக்கு சென்று அங்குள்ள ஈசனையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. திருவாரூர், திருவானைக்கா, ஸ்ரீகாளஹஸ்தி, திருவண்ணாமலை, சிதம்பரம் ஆகிய ஐந்து தலங்களையும் நேரம் கிடைக்கும் போது சென்று வழிபட்டு வரலாம். அதே போல பிரதோஷ நாட்களில் சிவபுராணம் படிப்பதும் நந்தி வழிபாடு செய்வதும் மிக அருமையான பலன்களை தரும் அப்படின்லாம். அதே போல கோளறு பதிகம் தினமும் படித்து கொண்டு வரும்பொழுதும் உங்களுடைய பலன்கள், ஏன்னா நவகிரகங்களையும் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுவது வந்து கோளறு பதிகம் தான். அதே போல் கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல், நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என் நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரரு தாளும் சதங்கையும் தண்டையும் தன்முகம் சோ சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே அப்படி சொல்லக்கூடிய இறைப்பாடலை பாடுவதன் மூலமும், அதே போல வியாழக்கிழமைகளில் மூன்று நெய் தீபம் ஏற்றி குரு பகவானை அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, நவகிரகங்களில் இருக்க குரு பகவான் ஈசையும் வழிபடும் பொழுது உங்களுக்கு இன்னும் நடக்கவிருக்கும் பலன்கள் அபரிமிதமாக நடக்கணும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு, ஊதியம் எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் பொறுப்புகள் கொடுக்கும்போது என்ன ஆகும், வேலை பளு அதிகமாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும் போது பொறுப்புகள், வேலை பளு, அதே போல உறவினர்களுடைய அந்த சில சில ஒரு நெருடலான சூழல்கள் எல்லாம் நம்ம சந்தித்து அனைத்து உறவுகிட்டையும் கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்வது தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். கொஞ்சம் புன்முறுவலோடு எந்த ஒரு சூழ்நிலையையும் ப்ளஸ் ஆர் மைனஸையும் சரிசமமாக கடக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வதற்கு மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் பத பழகுங்க. உடற்பயிற்சியில் ஒரு சிலர்லாம் வந்து மேற்கொள்வீங்க. அதில் மேற்கொண்டு உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணுன்ற எண்ணமும் இப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகமாக உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு எதற்காக வந்து ஊக்கப்படுத்த போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு, வயிறு வறியவருக்கு, உடல் ஊனமுற்றவருக்குன்னு சொல்ல முடியாது, மாற்றுத்திறனாளிகள், அதே போல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, அவங்க படிக்கிறதுக்கு, அவங்களுக்கு எந்த வகையில் உங்களால் உதவி பண்ண முடியுமோ தாராளமாக அவர்கள் வாழ்வதற்கான ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கான உதவிகளை நீங்கள் தாராளமாக செய்யும் பொழுது இந்த குருவானவருடைய பலன்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்காகும். உங்களுடைய குருமார்களுக்கு போய் சர்ப்ரைஸ் பண்ணுறதும், அவங்க ஒரு இயலாத நிலைமையில் இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணுறதும், நம்ம அதே போல் ஆன்மீக குருமார்கள், ஒரு ஜீவசமாதி வழிபாடு, ஒரு சித்த புருஷர்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு இந்த சித்தர்களுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் தனுசு ராசி கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா கால சக்கரத்தின் பாக்கியஸ்தானம் நீங்கள் தான். அதுவும் வந்து அந்த இடமும் வந்து ஒன்பதே வந்து ஒரு ஆன்மீகம் சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான இடம். அப்போ வழிபாடு உங்களுக்கு மிகவும் அவசியம். எப்பவுமே காலம் முழுவதும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, இல்லை கோயிலில் வந்து தீபம் ஏற்றுவதற்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது உங்கள் வாழ்வு என்றைக்குமே வந்து பிரகாசமாக ஒளிமயமான எதிர்காலமாக சிறந்து விளங்கும்னு சொன்னால் அதில் எல்லளவும் ஐயம் கிடையாது. தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.